புதுக்கோட்டை அருகே ரூபாய் எழுபத்து ஒரு கோடி மதிப்பிலான கஞ்சா ஆயில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனை உறுதிப்படுத்தும் விதமாக மேற்கு டெல்லி கைலாஷ் பார்க் பகுதியில் உள்ள கிடங்கு ஒன்றில் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு அனுப்பப்பட இருந்த போதைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படும் ஐம்பது கிலோ வேதிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அவற்றின் சர்வதேச மதிப்பு ரூபாய் இரண்டாயிரம் கோடி என கூறப்படுகிறது. இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இதற்கு மூளையாக செயல்பட்ட ஜாஃபர் சாதிக்கும் கைது செய்யப்பட்டுள்ளான். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் மிமுசல் அருகே ரூபாய் எழுபத்து ஒரு கோடி மதிப்பிலான எழுபது கிலோ கஞ்சா ஆயிலை திருச்சி சுரங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இது இலங்கைக்கு கடத்த இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.